ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை நவமி அதிகாலை நான்கு மணி முப்பத்தெட்டு நிமிடம், பின்பு தசமி. நட்சத்திரம் மகம் அதிகாலை ஒரு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு பூரம். யோகம் ஐந்திரம் காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். இன்று அமிர்த யோகம் அதிகாலை ஒரு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம் அதிகாலை ஒரு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு திருவோணம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar, Pondicherry, nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.